வணக்கம், நான் பேராசிரியர் கு. ஞானசம்பந்தன். திருப்பூர் ஓம் முருகா அறக்கட்டளை வழங்கும் வெற்றி விருதுகள். ஆமாங்க, சமுதாயத்தில் பல்வேறு துறைகளில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களை கௌரவிக்கும் அற்புதமான விழா திருப்பூரிலே நடைபெற இருக்கிறது. இந்த வெற்றி விருதுகள் பல்வேறு துறையை சார்ந்த பெருமக்களுக்கு அளிக்கப்பட இருக்கிறது. எந்தெந்த துறை என்றால், திருப்பூர் ஓம் முருகா அறக்கட்டளை பெருமையுடன் வழங்கும் வெற்றி விருதுகள். சமுதாயத்தில் பல்துறையில் வெற்றி பெற்ற தொழில் முனைவோர் விருது, மருத்துவ பணியாளர் விருது, தனித்திறமையாளர் விருது, சமூக சேவகர் விருது, சாதனையாளர் விருது, நல்லாசிரியர் விருது, கல்வியாளர் விருது மற்றும் பல விருதுகள் வெற்றி பெற்றவர்களுக்கு தரப்பட இருக்கின்றன. இத்தனை துறைகளில் சாதனை புரிந்த பெருமக்களை நாம் பாராட்டுகின்றோம். இந்த அற்புதமான விழாவிலே சிறப்புரை நிகழ்த்த நானும் வருகிறேன். நாள் 22/8/2025. இடம் திருப்பூர் காயத்ரி மகால். நேரம் பிற்பகல் 3 மணி முதல் 6 மணி வரை. விருது பெற்றோர், விருது பெற இருப்போர் அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். விருதுகளை தருவோரையும் பெறுவோரையும் பாராட்டுகிற நல்விழா. அனைவரும் வருக, விருது பெற்றோர் மகிழ்க.